நிறைய இன்னல்களையும் விளைவிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த காரணத்தினால ஏன்னா இந்த உலகத்தை காக்கக்கூடிய பொறுப்பாகப்பட்டது யாருக்கு உண்டுன்னா மகாவிஷ்ணுக்கு. அப்பதான் பாருங்க, ஒருத்தர் வந்து 12 ஆண்டுகள் போரிடணும், ஒருத்தர் வந்து 12 ஆண்டுகள் தவம் செய்யணும்னு சொல்லிட்டு இந்த மகாவிஷ்ணுவாகப்பட்டவர் நலன் நாராயணன் சொல்லக்கூடிய இரண்டு பிறப்பெடுக்கிறாரு. இரண்டு பிறப்பெடுத்து ஒருத்தர் வந்து தவம் இருக்கணும், ஒருத்தர் வந்து தொடர்ந்து போரிடணும். இப்படியாகப்பட்ட 999
மகாவிஷ்ணு யாரு?
மகாவிஷ்ணு காக்கக்கூடிய கடவுள்.
உங்களுக்கு என்ன வேணும்?
என் பாட்டன் பரந்தாமன்.
அப்புறம் அவன் பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ஓஹோ, கதைக்கு
கதைன்னா பேசலாமா? கிருஷ்ணரா வேங்கிறீங்க, அவ்வளோ ஆணவமா உங்களுக்கு?
ஆணவமா? எனக்கு எதற்கம்மா ஆணவம் வரப்போகுது?
மகாவிஷ்ணு யாரு
மகாவிஷ்ணு என் பாட்டன் பரந்தாமன்.
அப்படின்னு யூடியூப் பார்த்துட்டு கேட்பாங்க. அந்த ஆள் வாட்டி அவன் பேசியிருந்தா எரும மாடு மாதிரி நிற்கிறேன்னு என்னைய தான் தூத்துவாங்க.
ஓஹோ,
சரிங்களா? அதான் உண்மை. நீங்கள் நல்ல விஷயம் பேசினாலும் எனக்கு தான் திட்டு கிடைக்கும். நீங்கள் விஷயம் தவறான விஷயம் பேசினாலும் எனக்கு தான் திட்டு கிடைக்கும். என்னன்னா தவறாக அந்த பையன் தம்பி பேசிக்கிட்டு எரும மாடு மாதிரி நின்றுக்கிட்டு இருப்பாரு, இத்தனை வருஷம் வந்து தொழில் பண்ணிக்கிட்டு எனக்கு திட்டு கிடைக்கும். சரிங்களா?
சரிங்க.
உங்களை பேச விட்டு நான் பேசாமல் நின்னாலும் என்ன பண்ணுவாங்க, சின்ன பையன் பேசினா எரும மாடு நின்றுக்கிட்டு இருப்பார் பேசாம அப்படிம்பாங்க. சரி, நீங்கள் பேச வேணாம் நான் மட்டும் பேசினா சின்ன பையன் நிற்கிட்டு இது பேசிக்கிட்டு இருப்பார் எரும மாடும்பாங்க. ஒரு ஒரு ரூபா கேடி, ஒரு லக்கு ஒரு ரூபா கேடி, மற்ற ரெண்டு ரூபா கேடி மாதிரி இதெல்லாம் நிறைய அனுபவிச்சிட்டோம்.
எதைத்தையும்
எனக்கு என்ன, நான் மகாவிஷ்ணுவுக்கு பாட்டி, அவர் போய் அவன் பேசலாமா? அவ்வளோ மரியாதை பேச
சரிங்க, இருக்கட்டும். அப்படி இருந்தாலும் கூட இந்த மகாவிஷ்ணுவாகப்பட்டவர் என்ன பண்றாரு? இரண்டு பிறப்புகள் எடுக்கிறாரு. நலன் நாராயணன் என்ன சொல்லக்கூடிய ரெண்டு பிறப்பு. இந்த நலனாகப்பட்டவர் என்ன பண்றான்? தவம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
மறுபடியும் அவங்கிறீங்க
நலனாகப்பட்டவர் பிறப்பு எடுக்கிறாரு.
வந்துருச்சு. பாடம் எழுதி கொடுத்தவங்க அப்படியே வச்சுக்கிறது.
அப்படியெல்லாம் இல்லைங்க.
அவர்கிட்ட காசு போட்டு திருகணும்.
வாத்தியாரவா? வாத்தியார் நான் செய்த பிள்ளைக்கு என் வாத்தியார் காரணமாவாரா?
அப்ப திருந்திருக்கணும்ல. இந்த மற்ற கதை பேசியிருப்பீங்க.
அப்ப நலனாகப்பட்டவர் என்ன பண்றாரு? தவம் செய்யறாரு. இந்த நலனாகப்பட்டவர் என்ன பண்றாரு? போரிடுறாரு. தொடர்ந்து போரிட்டு இருக்காரு. இப்படியாகப்பட்ட 999 கவசத்தையும் அழிக்கப்படுறாங்க. அப்படி அழிக்கப்பட்ட மிஞ்சி இருந்த ஒரே ஒரு கவசம் தான். அதோட தப்பிச்சு எங்க போறாரு கர்ணனாகப்பட்டவர்?
சூரிய மண்டலம், சூரிய பகவானே தஞ்சம்.
சூரிய பகவான் போய் தஞ்சம் புரிகிறாரு. தஞ்சம் புரிகிறாரு. இந்த ஒரு கவசமாகப்பட்டது என் உடல்ல இருந்து போயிருச்சுன்னா என் உயிராகப்பட்டது பிரிஞ்சு வருமேன்னு சொல்லிட்டு சூரிய பகவான் போய் தஞ்சம் அடையும் பொழுது அப்பதான் பாருங்க, கர்ண பகவான் வந்து சூரிய பகவானாகப்பட்டவர் என்ன கருணை உள்ளம் கொண்டவர். அப்பேற்பட்ட நல்ல மனுஷன் என்ன பண்றாரு? அவனுக்கு வந்து கர்ணனாகப்பட்டவருக்கு வந்து பூலோகத்துல வந்து மகாபாரதத்துல பிறப்பெடுக்க வைக்கிறார். கர்ணனாக பிறப்பெடுக்க வைக்கிறார்.
யார் அவரா பெருமெடுக்க வச்சாரு? சூரிய பகவானா பெருமெடுக்க வச்சாரு.
சூரிய பகவான் தானங்க பிறப்பெடுக்க வச்சாரு.
அப்படியா? நான் பேசலாமா?
பேசுங்க.
முடிச்சாச்சா?
இல்ல பின்ன இருக்கு, விஷயம் இருக்கு, விவரத்தை சொல்லி முடிச்சிடுறேன். அப்படி இருக்கக்கூடிய வேலையில பாருங்க, சூரிய பகவான்கிட்ட போய் தஞ்சம் அடைஞ்சதுனால பூலோகத்துல இந்த மகாபாரதத்துல வந்து கர்ணனாக பிறப்பெடுக்க வைக்கிறாரு. பிறப்பெடுக்க வைக்கும் பொழுது அப்பதான் பாருங்க, ஏன்னா
முத பரப்புல மோசமான எப்படி மறுபுறம் நல்லவனா பிறக்கிறாரு? முதல் பரப்புல மோசமானவர் மறுபுறம் எப்படி நல்லவரா பிறப்பாரு?
அந்த உயிராகப்பட்டதை காப்பாத்தி ஆகணுமே, உயிரை காப்பாத்தணுமே கர்ணனாகப்பட்டவருக்கு.
யாருக்கு? ஏன் அவரையும் உயிரை காப்பாத்தினா? அவர் தர்மம் இருக்கே.
தர்மம் இருக்குங்க.
தர்மம் தான் செஞ்சிருந்தாலும் கூட அவர் செய்யாத தர்மங்களும் உண்டு தானே.
அது இல்லைங்க, ஊழ்வினை பயன், கர்ம வினை. இப்ப நீங்க இந்த ஜென்மத்துல புதுசா ஒருத்தர் பார்ப்பீங்க, அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு தோணும். அவங்கள்ட்ட பேசியிருக்க மாட்டோம், அவங்கள எதுவுமே வாங்கியிருக்க மாட்டோம். ஆனா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா ஒரு சிலர் அவங்க எதுவுமே செஞ்சிருக்க மாட்டாங்க, ஆனா அவங்க கழுத்து வச்சு கொல்லணும் போல தோணும்.
அதானே.
ஏன்னா போன ஜென்மத்துல அவங்களுக்கு வந்து எதிரி எதிரியா இருந்திருப்பாங்க. ஜென்ம சாபல்யம். எந்த மொத ஜென்மத்துல யார் ஒருத்தர் நல்லவரா இருக்காரோ அவர் எத்தனை ஜென்மத்துல நல்லவரா தான் இருப்பார். மொத ஜென்மத்துல யார் கெட்டவரா இருக்காரோ எத்தனை ஜென்மத்துல கெட்டவரா தான் இருப்பார். அது வந்து கர்ம வினை. நமக்கு மேல ஒரு சக்கரம் சுத்திக்கிட்டு இருக்கும் தெரியுங்களா? அதை மாற்ற யாருனாலையும் முடியாது, யாருனாலையும் முடியாது. நீங்க சொன்ன மாதிரி வந்து ஏன் வந்து அவங்க வந்து நரநாராயண அவதாரத்தை சொன்னா பதவி பிரச்சனை தான். இங்க எப்படி பதவி பிரச்சனை, அங்கேயும் பதவி பிரச்சனை தான்.
அங்கேயும் அதே மாதிரி பதவி பிரச்சனை தான்.
இந்திரனுக்கு எப்பவுமே பதவி பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். எதுனா அவருடைய வந்து அவருடைய என்ன யார் ஒருத்தர் நீங்க சொன்ன மாதிரி யார் ஒருத்தர் யாகம் பண்றாங்களோ 100 யாகம், ராஜசூய யாகம், அஸ்வமேத யாகம்.
அஸ்வமேதம்.
அஸ்வமேத யாகம்னா குதிரையை வச்சு பண்றது ராஜசூய யாகம். இந்த யாகம் பண்ணி முடிச்சாங்கன்னா பிரம்ம பதவி கிடைக்கணும். பிரம்மனே இப்ப யார் ராஜசூயம் பண்ணா பிரம்ம பதவி வந்து கொடுத்துட்டு பிரம்மன் ஒதுங்கி நிக்கணும். இதான் மவுத் பிசக் மன்ன பண்றாரு. யாரு? மகாபாரதத்துல சந்தனு மகாராஜன் சொல்லுவாங்கல்ல, அவர் பேர் முதல் பிரபு மவுத் பிசக் மன்னர். அவர் நான் 100 ராஜசூய யாகம் பண்ணிட்டார். போய் பிரம்ம பதவிக்கு உட்கார்ந்துருக்காரு பிரம்மலோகத்துல. பிரம்மன் பாக்குறாரு, பதவிக்கு வந்து உட்காந்துருக்காப்புல, நம்ம பதவி கொடுத்துட்டா என்ன பண்றது அப்படின்னு கங்கையை பாக்குறாரு. கங்கை அப்படியே நடந்து வர்றாங்க, பிரம்மலோகத்துல நடந்து வர்றாங்க. பார்த்தா மேலாட பறக்குது நிறைய. ஏன்னா புராணங்கள் பேசும்போது அதுல உள்ள வந்து சில விஷயம் நமக்கும் நம்ம வாழ்க்கையும் இருக்கும். பதவிக்கு போய் உட்காந்துருக்காரு பூலோகத்துல இருந்து. பதவிக்கு போனவர் பதவி மட்டும்தான் அவர் இங்க இருக்கணும், பொம்பளை பார்க்க கூடாது.
அம்மா
கங்கை நடந்து வர்றாங்க, அப்படியே மேலாட காத்துல பறக்குது. காத்துல பறந்தா எல்லாரும் தலை குனிறாங்க, பிரம்மனே தலை குனிறாரு. ஆனா மன்னன் பார்த்துட்டாரு கங்கைய. பார்த்தா பிரம்மன் பாக்குறாரு, ஏப்பா பூலோகத்துல இருந்து 100 யாகம் பண்ணி 100 யாகத்து வரைக்கும் நீ மனசை கட்டுப்படுத்தினவன். 100 யாகம் பண்ணும் போது மனசை கட்டுப்படுத்திய நீ ஒரு பொம்பளை நடந்ததானே மனசை விட்டியே, உனக்கு எப்படி இந்த பதவியை கொடுக்க முடியும்? ஓடு அனுப்பிச்சாச்சு. எங்க மறுபடியும் வந்தாச்சு பூமிக்கு. அவர் தான் சந்தனு மகாராஜா. இப்ப பாக்குறாங்க மறுபடியும் கங்கை அனுப்புற, கங்கை எதுக்கு பூமிக்கு அனுப்புற? ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம் இருக்கும். அஷ்டமாவசுகள் 8 பேர். அவர் என்ன பண்றாரு, பீஷ்மர் இருக்காருல்ல, அவர் அஷ்டமாவசுகள் ஒருத்தர், மொத்தம் 8 பேர். அவர் என்ன பண்றாரு, தான் பொட்டாட்டிக்க பசுவை திருட போறாரு பூலோகத்துல. பூலோகத்துல மேல இருந்து அவர் சாமான் கீழே வந்துட்டாரு. பீஷ்மர் என்ன பண்றாரு, மேல அஷ்டமாவசுகள் கீழே வந்து நந்தினி பசுவை திருட வரும்போது இவர் யாரு, அந்தனுக்கு சாபம் கொடுக்குறாரு. திருட வந்துட்டியா, திருட்டு போய் தானே நீ.
யார?
அங்கே நந்தி நேர அஷ்டமாவசுகள்ல சாபம் கொடுக்குறாரு. யாரு பசுவை திருட வந்து நீ அடுத்த பிறப்பிலே 7 பேரும் பிறந்த உடனே இறக்க கடவுது, நீ மட்டும் பொண்டாட்டி இருக்காது, புள்ள இருக்காது, அக்கா தங்கச்சி இருக்காது, அவருக்கு யாருமே இருக்க மாட்டேன், கடைசி வரைக்கும் உழல்வாயின்னு சாபம் கொடுக்கும். அதனாலதான் அந்த பீஷ்மர் அஷ்டமா வசுக்களை சுமக்கணுமே, யார் சுமப்பா? யாருனாலும் சுமக்க முடியாது பூமியில. கங்கையை அனுப்புறாங்க. நீ வந்து சபையில் நடந்தவங்க எப்படி இருக்கணும்? மேலாட பறக்காம நடந்து வந்திருக்கணும். மேலாட பறந்துச்சுல நீயும் போ, சாபத்தை அனுபவிச்சுட்டு வா. அப்படிதான் பூமிக்கு கங்கை அனுப்ப மௌத் மன்னர் சந்தன மகாராஜாவை பிறக்க, அந்த ஒரு மன்னனாக இருந்து கங்கைக்கு வர, இவளை யார் கங்கையை பார்க்க, அந்த அம்மா எந்த கேள்வி கேட்காம கல்யாணம் பண்ண, அந்த அம்மா 7 பிறந்த பிள்ளைய பூரா கழுத்து நச்சு கழுத்து நச்சு கொல்ல, 8வது பிள்ளை பீஷ்மர் பிறக்கும்போது கேள்வி கேட்கிற, ஏம்மா இப்படி கொல்ற? கேள்வி கேட்டில போறேன்னு விட்டுட்டு போயிருது பீஷ்மர். அவர் தான் பீஷ்மர். இது காலச்சக்கரம். காலச்சக்கரம் மாத்த யாராலும் முடியாது. அது மாதிரி தான் சகஸ்ராசுரன் நல்லவர், பதவி இந்திர பதவி போயிடும். அதுக்காக நரன் இந்திர பதவி போயிடும். யாகம் நடத்திக்கிட்டே இருக்கார் அவரு, நீங்க கெடுத்துருங்க. அப்படின்னா நரன் நாராயணனுக்கு ஒரு கவசத்தை தொட ஒருத்தர் இறக்க, கண்ட குண்டலத்தை தொட ஒருத்தர் இறக்க, கடைசியில யாருமே போக முடியாது சூரிய மண்டலத்துல போயிட்டார் கர்ணன் முதல் பிறப்புல.
நிச்சயமா
யாரு பிறக்க வச்சது? துர்வாச முனிவர். அவர் தான் பிறக்க வைக்கிறார். வர்றாரு, குந்திதேவி வந்து பணிவிட செய்கிறாங்க. குந்திதேவியை பார்க்குறாரு, இந்த பிள்ளைக்கு இல்லறம் என்பதே கிடையாது. ஒரு சிலருக்கு ஜாதகம் பார்ப்பாங்க, ஜாதகத்தில் சொல்லுவாங்க, இந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணாதீங்கய்யா, கல்யாணம் பண்ணாது இருக்காது, தாலி தானேம்மா, மீறி கல்யாணம் பண்ணா அந்த பிள்ளைக்கு தாலி இருக்காது. இதெல்லாம் நான் நிறைய விஷயம் பார்த்துருக்கேன். அது மாதிரி வந்து இவருக்கு விட்டுருங்க, இவர் ஒரு சாமி பிள்ளை, எதுவும் பண்ணாதீங்கம்மாங்க, மீறி தான் இருக்காது. இதுதான் உண்மை. சில ஜாதகங்கள் சில விஷயங்கள் உண்மை. அப்ப பார்க்குறாங்க, என்ன பண்றாரு இவர், வந்துடுறாரு, இறங்கி வந்துடுறாரு. அந்த குந்தியை வந்து பணிவிட போனது துர்வாச முனி இருக்கு, பார்க்குறாரு, இந்த பிள்ளைக்கு இல்லறமே கிடையாது, கல்யாணம் நடக்கலாம் ஆனா இல்லறம் இருக்காது. அப்போ போல மந்திரத்தை குந்தமா பணிவிட செஞ்ச ரொம்ப சந்தோஷம், இந்த மந்திரத்தை வச்சுக்க, 5 மந்திரம். எதுக்கு சாமி இந்த மந்திரம்? இந்த மந்திரத்தை ஒரு குழியை இதை வாயில போட்டுட்டு சொல்ற மந்திரத்தை நீ சொன்னீன்னா உனக்கு ஒரு குழந்தை கிடைக்கும். சின்ன பிள்ளை பார்க்குது, முனிவர் கொடுத்துருக்காரு, குழந்தை பக்கிற மந்திரத்தை கொடுத்துருக்காரு. என்ன பண்ணிட்டு வேகமாக ஒடியாருது, ஒரு குழியை வாயில போடுது, மந்திரத்தை சொல்லி சூரிய பகவான் பார்த்துருச்சு. கருணை வந்துட்டார். அந்த குடும்ப மனத்துல அது கிடையாது, வெடித்து வருவது பிரதிஷ்டை. கற்பத்தில் சுமக்கிறது வேற, உருவாக்குறது அது இன்னைக்கு இருக்கே.
பிரதிஷ்டை பண்றது வேற.
கற்பத்தில் சுமந்து பிறந்தவர் யாரு? கிருஷ்ண பரமாத்மா. யார் வயிற்றுல? வாசுதேவருக்கு பிறந்தவர், சரிங்களா?
நிச்சயமா
யசோதை எடுத்து வளர்ப்புதான் தானே. தேவகி வயிற்றுல பிறந்தவர் கிருஷ்ணரு. முருகன் எப்படி வந்தாரு? தீப்பொறியா வந்தார், தீப்பொறியா வந்தார்.
ஆறு தீப்பொறிகளா வந்தாரு.
அப்ப தோற்றுவித்தல் வேறு, பிறப்பித்தல் வேறு. அப்ப தோற்றுவிக்கிறாங்க. கர்ணன் சூரியன் அந்த பிள்ளை வந்துருது, கர்ணனா வந்துருது. அப்ப துர்வாச முனிவர் கொடுத்த வரத்தால் குந்திதேவி கொடுத்த அந்த உச்சரிப்பால் வந்தவர் தான் கர்ணன். அதனாலதான் என்ன பண்றாங்க, கர்ணன் பேர் வச்சு. கர்ணன் கன்னத்துல இருந்து வெடிச்சு வந்தவர். அந்த குடும்பத்தில் அந்த அம்மா குழந்தை பத்தி கிடையாது. அதெல்லாம் மறுபடியும் அவருக்கு அந்த அம்மா கல்யாணம் ஆகுது. கல்யாணம் பண்ணி இல்லறம் கிடையாது. பாண்டு மன்னர் உடம்புலாம் வேணும் குஷ்டம், அரசவை வேணான்ட்டாரு, எதுவுமே கண்டு போயிட்டாரு. அப்ப கல்யாணம் வேணாம்னு சொல்லியிருக்கணுமே. கல்யாணத்தை பண்ணாரு, பொண்டாட்டி தொட முடியாது, தொட்டா சாபம், செத்து போயிடுவாரு. சாபம் கொடுக்க கிந்த முடியாது, வேண்டா நீ மன்னன் தானே, இப்போ உடம்பெல்லாம் பெண் குஷ்டம் இருக்குல்ல, வேட்டைக்கு வந்து இல்ல, நானும் என் முன்னாடி மான் ஒன்று எடுத்து ஒன்று சேர்ந்துக்கிட்டு இருக்கோம்ல, ஒன்று சேர்றவங்களை பிரிக்கணும்னு தெரியாது, பிரிக்க கூடாதுன்னு தெரியாதா? பிரிச்சுட்டீல உன் மனைவியை நீ ஆசையோடு பார்த்தாலே தலைவடி சிதறி போயிடுவார். அப்ப என்ன பண்ணிருக்கணும் பாண்டு மண்ணு? எனக்கு கல்யாணம் வேணான்னு சொல்லியிருக்கணும். கல்யாணம் பண்ணாரு குந்தி தேவியை. இல்லறம் என்பது கிடையாது, எதுவுமே கிடையாது. திரும்பி மறுபடியும் உங்களை கட்டி வைக்கிறாங்க. மாத்திரை இல்லறம் கிடையாது. காட்டுக்கு போறாரு, பேசாம தவம் இருக்காரு. காந்தாரிக்கு மாசமா கர்ப்பமாயிட்டான்னு செய்தி வருது. உட்காந்து அழுக ஆரம்பிக்கிறார் பாண்டு மண்ணே. குந்திதேவி கேட்கிறா, எதுக்கு அழுகிறீங்க? ஒன்றும் இல்லை, வந்து உனக்கு நல்ல புருஷனா என்னால் இருக்க முடியல, இந்த நாட்டை ஆள்ற மன்னனாவும் இருக்க முடியல, குழந்தையும் இல்லை, செத்து போனா கொல்லிப்பட பிள்ளை, இந்த பிறப்பு எனக்கு எதுவும் அழுகிறேன் அப்படின்னு சொல்லி. அப்பதான் அந்த அம்மா சொன்னிச்சான். அப்பயும் அந்த அம்மா சொல்லியிருக்கலாம், கர்ணன்னு ஒரு பிள்ளை இருக்குங்க, சூரியனுக்கு தோற்றுவிச்சேன், எங்க இருக்குன்னு அதெல்லாம் தேடி கண்டுபிடிப்போமா அப்படின்னு சொன்னா பிரச்சனை இல்லை, பாரத போரே வந்திருக்காது. அந்த அம்மாவும் மறைச்சிருச்சு. பாக்குறாரு, என்கிட்ட மந்திரம் இருக்கு, உன்னால் எனக்கு குழந்தை கொடுக்க முடியாது, ஆனா என்னால் உங்க குழந்தை கொடுக்க முடியும்னு மந்திரத்தை சொல்ல யமதர்மனை பார்க்க தர்மன் தோற்றுவிக்கிறாங்க, வாயுபவனை பார்க்க பீமன் தோற்றுவிக்கிறாங்க, தேவேந்திரனை பார்க்க அர்ஜுனன் தோற்றுவிக்கிறாங்க. பார்த்துட்டு மாத்திரை புசு புசு நிக்குது. சரி, இந்த பிள்ளை இதை கெட்ட பேர் வாங்கின, இந்த நீ ஒரு மந்திரத்தை வச்சுக்க, நீ சொல்லு. அஸ்வினி தேவரை பார்த்து ரெண்டு பேரும் எட்ட குழந்தைகள், சகாதேவன் மகாதேவன். காலச்சக்கரம் எங்க போய் சுத்திலாம் சுத்தி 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 வந்துடும்.
நிச்சயமாக நிச்சயமாக நிச்சயமாக.
இது உங்களுக்கும் சரி எனக்கும் சரி உட்காந்துக்கு எல்லாருக்கும் சரி, மேலே ஒரு காலச்சக்கரம் சுத்திக்கிட்டு இருக்கோம். அந்த காலச்சக்கரத்தை யாராலும் நிப்பாட்ட முடியாது, எதுவும் பண்ண முடியாது. அது அது பாட்டுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை மீறி நம்மளாம் ஒன்றும் பண்ண ஊழ்வினை பயன் கர்ம வினை எதுவும் மாறாது சாமி. அதனாலதான் அந்த முதல் பிறப்பிலே கர்ணனாகப்பட்டவர் இறக்கணும் வர வாங்க பாருங்க, இறக்க முடியல. அந்த ஊழ்வினை பயன் தான் மறு பிறப்பிலே நரன் நரநேர் மகாவிஷ்ணனே.
மகாவிஷ்ணு தானே எடுத்தாங்க,
அடுத்த பிறப்பு யாரு? மகாவிஷ்ணு கிருஷ்ணனா பிறந்தாரு, அழிக்கிறார்.
கிருஷ்ணனாக பிறந்தாரு.
இதான் முடிஞ்சு போச்சு ஊழ்வினை பயன்.
ஆமா, நலனாகப்பட்டவன் அர்ஜுனனாகவும் நரனாகப்பட்டவர் நாராயணனாகவும் பிறப்படுத்துதான் கர்ணனாகப்பட்ட மிஞ்சி இருந்த அந்த ஒரு உயிராகப்பட்டதுமே மகாபாரத போர்ல
இவர் இப்படி தர்ம பிரபாகரன் அடுத்த பதவி வந்துருமே.
வந்துருமே. அந்த காரணத்துக்காகத்தான் அங்கேயும் மரணம் நிச்சயமாக
ரெண்டாவது துரியோதன பக்கத்துல இருக்காரு. கர்ணனை அழிக்காம துரியோதனை கொல்ல முடியாது. துரியோதனை கொண்டாதானே பாண்டவர்கள் ஜெயிக்க முடியும். பாண்டவர்கள் ஜெயித்தானே இந்த பாரத தேசத்தை காப்பாற்ற முடியும். எங்க சுத்தி எங்க வருது பாருங்க.
எங்க சுத்தினாலும் இங்கதான் வரணும். அதனாலதான் அப்பேற்பட்ட குடையாளியும் கூட மகாபாரத போர்ல வந்து வீழ்த்தப்பட்டான் கர்ணனாகப்பட்டவர்.
அதனாலதான் அழிச்சாரு. ஆமா.
அப்படி நிறைய விவரம் இருக்குங்க.
அதாவது போய் சேர்ற இடம் இருக்கணும். நல்லவரா இருந்தாலும் சேர்ற இடம் நல்ல இடமா இருந்தா.
ஆமா, போகக்கூடிய பாதைகள் எப்படி இருந்தாலும் கூட போய் சேரக்கூடிய இடம் நிச்சயமா.
ஆமா, துரியோதனன் நல்லவர் தான், அவர் மோசமானவர்லாம் கிடையாது. என்னன்னா அவர் வந்து காந்தார தேச காந்தாரி கல்யாணம் பண்ணிட்டாரு. காந்தாருடைய அப்பாவுக்கு இந்த பாரத தேசத்துல ஒரு கண்ணு, அவருக்கு மட்டும் இன்னும் தான் கண்ணு. பாக்குறாரு, எப்படியோ பாரத தேசத்தை காந்தார தேசத்தோட இணைச்சிடணும். காந்தாரம் இது இன்னைக்கு ஆப்கானிஸ்தான், அதான் அன்னைக்கு காந்தார தேசம், அன்னைக்கு இணைச்சிடணும். அதனாலதான் கண்ணு தெரியாத திருதராஷ்டிரன் தான் பொண்ணை கட்டி வைக்கிறார். கட்டி வச்சு கூட ஒரு 100 பேர்த்த அனுப்புறாரு. போங்கடா, ஆளுக்கு ஒரு பதவி எழுங்க, உட்காந்துக்குங்க, யாரு கை ஓங்குதோ அங்க நடக்குங்கிறார். இதை பார்த்த பீஷ்மர் 300 வரை சிறையில் அடிச்சிடறாரு, கொண்டு போடுறாரு. இந்த ஆத்திரம் தான் சகுனிக்கு, எப்படியா இவங்களை அழிக்கணும் அவங்களை அழிக்கணும், இதை பண்ணணும் அதை பண்ணணும் சொல்லி அடிச்சுக்கிட்டு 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 அன்னைக்கு வாழ்ந்தா சரித்திரம் இல்ல. இன்னைக்கு ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு யாரும் வாழ்ந்தா சரித்திரம். யாரும் 1000 வருஷம் வாழ முடியாது சாமி, யாரும் வாழ முடியாது.
யாருமே முடியாதுங்க
ஆனா இன்னைக்கு வரைக்கும் மண்ணுக்கும் சரி பொண்ணுக்கும் சரி பணத்துக்கும் சரி அடிச்சுக்கிட்டு தான் கிடக்குறாங்க.
நிச்சயமாக. ஆமா,
மண்ணால் மாண்டவர்கள் இருக்காங்க, பெண்ணால் அழித்தவர்கள் இருக்காங்க.
உண்மையாக. ஏன்னா மண்ணாண்டவன் கோடி, மலையாண்டவன் கோடி, இன்னும் ஆள போகிறவன் யார் யாரோ நம்மெல்லாம் பார்த்துக்கிட்டா இருக்க போறோம்.
ம்
யார் வர போறா யார் போக போறான்னு யாருமே பார்க்க போறது கிடையாது.
ஆமாமா.
வாழக்கூடிய வாழ்க்கையில எல்லோருமே சந்தோஷமா
ஆனா நீங்க எல்லா பக்கம் சுத்திக்கிட்டு தான் இருக்கீங்க, ஒரு பிரச்சனையும் இல்லாம.
ஈரேழு 14 உலகமும்.
ஆமா, எதுக்கு எதுக்கு ஆசை இல்லைம்பீங்க?
ஆமாங்க,
ஒரு பிரச்சனையும் கிடையாது.
கலகம் தான்.
பொண்டாட்டிலாம் போன்னு விட்டுட்டீங்க, பிள்ளைகள்லாம் போன்னு விட்டுட்டீங்க, சோறு வேணும் சொர்க்கம்.
ஏங்க சோறு கண்ட இடமேவா?
ம்
ஏங்க 52 மனைவிகளையும் முருகப்பெருமானுக்கு வந்து
அவர் கேட்டாரா?
60 குழந்தைகளை வந்து 60 வருடங்களாக கொடுத்துருக்கேன்.
அவங்க கேட்டாங்களா?
ஏங்க
இல்ல இல்ல, பொண்டாட்டி யாரை நம்பி வர்றாங்க? இப்போ ஒருத்தர் உட்காந்துருக்காரு, அவங்க பொண்டாட்டி கல்யாணம் பண்றாரு, இவங்களை நம்பி தான் வருது.
சரிங்க, அவங்கள நம்பி தான் வந்திருப்பாங்க, அவங்க குடும்பத்தை நம்பி வந்திருப்பாங்க.
அவங்க அம்மா அப்பாவை மறந்து, அண்ணன் தம்பியை மறந்து, படித்த பள்ளிக்கூடத்தை மறந்து, பழகுன தோழிகளை மறந்து, அந்த ஊர்ல கும்பிட்ட தெய்வத்தை மறந்து, உங்களே சரணாகன்னு அந்த பொம்பளைய யாரோ ஒருத்தர் கேட்டவங்க படிக்கிட்டா விட்டு வந்துருக்கீங்க, கொஞ்சம் அசிங்கமா இல்லை உங்களுக்கு?
ஓஹோ, ஏங்க நான் அசிங்கமா இல்லையான்னு கேட்டா நீங்க எந்த மாதிரி கேக்குறீங்க?
சரி சரி, நான் சும்மா தான் கேட்டேன்.
முருகப்பெருமானுக்கு சிறப்பா சேர்க்கணும். சுவாமி மலையில 51 படிக்கட்டுகளாக கொடுத்துருக்கேன். ஒரு மனைவியாகப்பட்டது அச்சரங்களா தாளத்தை கொடுத்துருக்கேன்.
ஏன் கொடுத்தீங்கன்னு தான் கேட்கிறேன். அவர் கேட்டாரா?
கேட்டாதான் கொடுக்கணுமா?
எதுக்கு பொண்டாட்டி கொடுப்பாங்களா?
சிறப்பா சேர்க்கணுமா என்னங்க?
யாராவது பொண்டாட்டி கொடுப்பாங்களா?
அது கொடுத்ததுனால தானே சிறப்பு சுவாமி மலைக்கு.
ஏன் கொடுக்காம சிறப்படைஞ்சிருக்காங்களே, அதே விட்டு சோறு தண்ணி போட்டிலாம் போடலையா?
60 குழந்தைகளை தமிழ் வருடங்களாக கொடுத்துருக்கேன். ஏங்க
விட்டு நீங்கள் வந்து ஜாலியாக அலையிறீங்க, பொம்பளை எங்கடா பார்க்கலாம் விட்டு
பொம்பளை பாத்தீங்களா, ஆசையே இல்லைன்னு சொல்லி அப்புறம் பொம்பளை தேடி போனீங்கன்னா இது என்ன?
கலகம் பண்ணுறீங்களே சாமி. அதுதான் சொல்லுவேன்.
அலைய மாட்டேன்.
இப்போ இவங்களாம் நீங்கள் எங்கிட்ட பேசிக்கிறீங்களே பொழப்பு இல்லாமல், இன்னும் போயிருக்க வேண்டாம்.
மூவாசி. இப்ப என்ன சொல்றீங்க நீங்க?
ஒன்றும் சொல்லலை, அதுதான் கேட்குறேன்.
பொம்பளை நொன்னியுமே வந்துடுறீங்களேன்னு சொல்லி கேக்குறீங்க. கலகம் செய்வதற்காக.
ஏன் ஆம்பளைகிட்ட கலகம் பண்ண மாட்டீங்களா?
கானகத்துல சத்தம் கேட்டுச்சு, ஆளோலம் சோன்னு சத்தம் கேட்டுச்சு.
சத்தம் எங்கே கேட்டாலும் போயிருவீங்க.
அற்புதமான காணம்ல, அருமையான காணம், இனிமையான கீதம்.
அப்படிலாம் சொல்லாதீங்க. என் குரல் எனக்கு தானே தெரியல லட்சணம். இப்பெல்லாம் காக்கா பிடிக்காதீங்க.
கடவுளே, ஏங்க இருக்கட்டும்ங்க.
ம்
ஆலோலம் சோன்னாவே, ஆலோலம்னாவே ஓம் என சொல்லக்கூடிய பிரணவ மந்திரத்தை ஒழிக்கக்கூடிய சொல்லு.
ஆமா,
அப்பேற்பட்ட ஓம் என்ற சொல்லுக்கு ஏதாச்சும் இனிமை இல்லாம இருக்குமா?
சரி வந்தீங்க போன வேண்டியதான். அப்ப எதுக்கு வெட்டியான்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க?
வந்த வேலையை முடிக்க வேணாமாங்க.
பொம்பளைகிட்ட கடலை போட்டுக்கிட்டே இருக்கணும்.
வந்த வேலையை முடிக்க வேணாம் போயிடலாமா?
என்ன வேலை அந்த வேலை?
வந்த வேலை உங்களுக்கு இந்த இடத்துல மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்திருக்கேன்.
என்ன கேட்டேன் உங்கள்கிட்ட?
ஏங்க சரி,
எங்க அப்பா கேட்டாரா? நாரதர் நாரதர் முனியே என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பாருங்கன்னு சொன்னாரா? இல்லை நான் வந்து நாரதரே எனக்கு மாப்பிள்ளை பாருங்கன்னு சொன்னானா? எதுக்கு அது வேண்டாத வேலை?
ஏங்க கேட்டாதான் எல்லாமே நடக்குமா?
நான் தெரியாம தான் கேட்குறது. எதுக்கு உங்களுக்கு அந்த நாரதர்லாம் வேண்டாத வேலை? வந்தமா ஏதோ ரெண்டு பாட்டை போனமான்னு இருக்கணும். என்னப்பா பேசுறது?
ஏய், வந்தமா ரெண்டு பாட்டை பாட்டு போனா நல்லா இருக்குமா கதை?
நியாயமாக தான் பேசிக்கிட்டு இருக்கேன். சரி,
இருந்தாலுங்க
இப்போதான் உட்காந்து
ஒன்றும் இல்லை, மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கேங்கிறாரு. நான் கேட்டேனாங்கிறேன்.
நீ கேட்கலாமா? தனியா தானே இருக்க, பிரம்மச்சாரியா இருக்க.
தனியாக தான் நீங்கள் மாப்பிள்ளை பார்த்துருவீங்களா? இல்லை பொம்பளை தனியாக தான் நீங்கள் மாப்பிள்ளை பார்த்துருவீங்க?
ஆமா,
அப்படி இல்லை, எந்த ஆசையும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் அப்படி எதுவும் இல்லாமல் அப்படியே தனியா நிக்கிறீல்ல.
ம் இருந்துட்டு போகிறேன்.
உனக்கு ஒரு துணையை சேர்க்க இருமா, நல்ல மனுஷன், உனக்கு ஒரு துணையை சேர்க்க.
எப்போ ஏன் காட்டுல நான் யார் இவரா?
ஆமா,
உலகத்துல யாரை வேணாலும் நம்புவேன், சாமியாரை மட்டும் நம்பவே மாட்டேன். அவ்வளோ நல்ல மனுஷங்க.
இப்படிலாம் சொல்லாதம்மா, எல்லா சாமியும் அப்படி கிடையாதும்மா.
எங்க சாமியார நம்பாம போங்க.
அப்ப நீங்க என்ன சம்சாரியா?
நாரத மகரிஷி
நீங்களும் சம்சாரி, நீங்களும் சாமியார் தானே?
இருந்தாலும் கூட உங்களை பத்தின மேலும் ஒரு சில விவரத்தை கேட்கலாம்னு நினைக்கிறேன்.
ம் என்ன விவரம்?
விவரம் உங்களை பத்தின விவரத்தை தெரிஞ்சுக்கலாம் நான் வந்திருக்கேன்.
ஆமா ஆமா, கட்டவங்க சொல்லி வச்சுக்கலாம்.
ஆமா.
ஆமா,
சரிங்க, இருக்கட்டும். பார்த்துட்டு வந்த மாப்பிள்ளைக்கு சிறப்பு நிறைய இருந்தாலும் கூட மாப்பிள்ளை பேரை சொல்றேன்.
யார் சாமி?
மாப்பிள்ளை பேரை சொல்லவா?
சும்மா முதல்ல யாருன்னு சொல்லுங்க. ஒரு பேச்சு
மாப்பிள்ளை பேரை சொன்னோடனே உங்களுக்கு அப்படியே பிடிச்சிக்கிறோம்.
மோகன் ஜவஹர்யா
அற்புதமான மாப்பிள்ளை. மாப்பிள்ளை பேரை சொல்றேன்.
மாப்பிள்ளை பேர் சொல்லுங்க, அப்புறம் பிடிக்குமா பிடிக்காங்க அப்புறம் சொல்லுவோம்.
சரிங்க, இருக்கட்டுங்க. அழகன் முருகன் அழகர் மருகன் பழனி மலையாண்டி. அழகன் முருகன் அழகர் மருகன் பழனி மலையாண்டி. புனிதன் மகளே வனிதா குகனை மணந்தால் சுகம் கோடி, மணந்தால் சுகம் கோடி. அழகன் முருகன் அழகர் மருகன் பழனி மலையாண்டி. முனிவன் சொல்வதை உதறி தள்ளாதே மகிமை பல கோடி. முனிவன் சொல்வதை உதறி தள்ளாதே மகிமை பல கோடி. நல்மகளே நீ தடை சொல்லாதே நன்மை நலம் கோடி. நல்மகளே நீ தடை சொல்லாதே நன்மை நலம் கோடி, நன்மை நலம் கோடி. அழகன் முருகன் அழகர் மருகன் பழனி மலையாண்டி. புனிதன் மகளே வனிதா குகனை மணந்தால் சுகம் கோடி, மணந்தால் சுகம் கோடி, மணந்தால் சுகம் கோடி, மணந்தால் சுகம் கோடி. அதனால அந்த கந்தன், அந்த கடம்பன், அந்த கார்த்திகேயன், அந்த முருகப்பெருமான் தாமா நான் உங்களுக்கு பார்த்துட்டு வந்த ஒரு மாப்பிள்ளை.
சாமி சாமி பழனி முருகனை பாட்டு வந்திருக்கீங்க, இருக்காரா?
சொல்லுங்க. ஆமாங்க,
சுரண்டிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
முருகப்பெருமான். ஆமாங்க, என்னை சிலையெல்லாம் கொள்ள சிலையை ஒத்துட்டாங்க.
இல்லை இருக்காரா இல்லையான்னு தெரியல, அதுதான் பார்த்தேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எந்த சிலை எங்கே இருக்கணுமோ அங்கே தான் இருக்கணும். பள்ளிமலை முருகன் சிலை என்னைக்கு இடம் மாறுதோ எனக்கு தமிழகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து. அது கிட்டத்தட்ட 10 வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். சித்தர்கள் அதனால தான் ஒவ்வொரு சிலையும் அங்கங்கே வச்சாங்க. இதில் வைகுண்டத்தில் வந்து 40,000 பேர் தெரியுங்களா உங்களுக்கு? 40,000 பேர். அலாவுதீன் கில்ஜி வந்து நாட்டை ஆண்டப்ப அந்த சிலையை எடுத்துட்டு சொல்லிட்டாங்க. எதாவது வைகுண்ட சிலையை 40,000 பேர் காத்து நின்னாங்க. 40,000 பேர் பக்தர்கள் சுத்தம் கொண்டு 40,000 பேர் கொண்டாங்க. செத்துட்டாங்க எல்லாருமே. சிலையை காப்பாருங்க. ஒரே ஒரு பிள்ளை மிஞ்சிச்சாரு வெள்ளாயி. பட்டர்கள் கூப்பிட்டாருங்க, வா நீ என்ன பண்ணுவ எது பண்ணுவே தெரியாது, இந்த வரக்கார தளபதி அலாவுதீன் கில்ஜி தளபதி எப்படியாவது கொன்று சிலையை காப்ப, நீ கூட்டி போய் உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணு, ஆனால் சிலையை நாங்கள் காப்பாற்றணும். 40,000 பேர் கொண்டாச்சு. 40,000 பேர் செத்து கிடக்குறாங்க கோயிலில். இப்போ நான் கேட்குறேன், 40,000 பேர் இறக்கப்பட்ட இடம் அந்த இடம். உள்ள வந்து ராமானுஜர் வந்து இன்னமும் அங்கே வந்து இறந்து போன உடலை வச்சிருக்கிறாங்க. உடல் எங்கே இருக்கும்? கல்லறையில தானே இருக்கும். அது அப்புறம் பேசிக்கலாம், சரிங்களா? உள்ள இருக்காரு. ஆண்டாள் வந்து சீவஜமாதியான இடம், ஆனால் அது கோயில், அது பக்கம் இருக்கட்டும். அப்போ 40,000 பேர் இறந்துடுறாங்க. ஒரே ஒருத்தர் தான் இருக்காரு. கூப்பிட்றாரு, வெள்ளாயின்னு பிள்ளைய கூப்பிட்றாரு. கூப்பிட்டுங்க வா, என்ன பண்ணுவோ தெரியாது, சிலையை காப்பாற்றணும். ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் இந்த வந்து மரக்கடி என்ன பண்ணுச்சு அந்த பிள்ளை? பரதநாட்டியம் ஆட ஆரம்பிச்சு. ஆடை கோவில் நர்த்தகி அவ. எவ்வளோ விஷயம் பாருங்க. 6 மணி நேரம் ஆடுறான். நான் ஒரு 5 நிமிஷம் தான் ஆடினேன். 6 மணி நேரம் ஆடிக்கிட்டே இருக்கு அந்த பொண்ணு. அப்படியே பார்க்குறாரு. ஏன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு சின்ன இருக்குல்ல, அந்த ஆட்டத்தில் மயங்கிறாரு அந்த தளபதி. அப்படியே எல்லாத்தையும் விட்டு இந்த சிலை தூக்கம் வந்ததை மறந்தாச்சு. இங்கே பக்கத்தில் பொண்ணு பொண்ணு முடிச்சாச்சு. 40 பேர் அப்படியே அந்த பிள்ளை பின்னாடியே போவார். ஆடிக்கிட்டே அந்த பிள்ளை என்ன பண்ணுது, வைகுண்டம் ஸ்ரீரங்கம் போயிருக்கீங்களா? கோயில் முழுக்க ஆடுது. இங்கே சுற்றி அங்கே சுற்றி பின்னாடியே போறாரு. போய் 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 எங்கே வந்துச்சு? வெள்ளை கோபுரத்துக்கு கூட்டு போயிடுச்சு. வெள்ளை கோபுரம் தெரியுங்களா? ஸ்ரீரங்கத்தில் மேலே உச்சிக்கு போயிடுச்சு. உச்சிக்கு போய் அந்த கடைசியில் தில்லான ஆடுவாங்க வேகமாக. தில்லான ஆடும்போது ஆடி அந்த ஆள் அப்படியே இவ்வளோ ஒரு ஆடுறது இந்த பிள்ளை நினைக்கும் போது கோபுரத்தை பிடிச்சி தள்ளி கொண்டு பிடிச்சி கொண்டுட்டு அது உழுந்து செத்துரும். அன்று உயிரை கொடுத்து சிலைகளை காப்பாற்றினார்கள். இந்த சிலைகளை எடுத்து வித்துக்கிட்டு இருக்காங்க உருப்படாம போக. நாடு எப்படி நல்லா இருக்கும்? இருக்கணும். எந்த கோயிலில் எந்த சிலை அங்கே இருக்கோ, பழனியில பழனி முருகன் தான் இருக்கணும். அங்கே கேரளாவில் அவர் தான் இருக்கணும். ஒவ்வொரு இடத்தையும் அந்த ஏன்னா ஒவ்வொரு சிலை இந்த கதிர்வீச்சு இருக்கிற சித்தர்கள் கட்டினது. பூமி இது 9 சூரியன் சுற்றி 9 கிரகம். எந்த செவ்வாய் கிரகம் எங்கே சுற்றி வருதோ அந்த கதிர்வீச்சு எங்கே வருதோ அங்கே ஒரு கோயில். நீங்கள் வந்து ராமேஸ்வரர் கோயில் ஒரு கோயில் பாருங்க, மேலேருந்து பாருங்க, அப்படியே ஒரே கோட்டில் விதமாக இருக்கும் பூமியை காப்பதற்காக. அதனால பழனி முருகன் இருக்கானான்னு கேட்டேன். சரி இருக்கட்டும், சிலையை பற்றி அப்புறம் பேசிக்கலாம். பழனி முருகன் ஏற்கனவே பொண்டாட்டி இருக்கா?
முருகப்பெருமானுக்கு அதாங்க மாப்பிள்ளையா பார்த்துட்டு வந்திருக்கேன்.
பொண்டாட்டி ஏற்கனவே இருக்கான்னு தான் கேட்டேன்.
இருக்குல்ல, இருக்காங்க.
கேள்விப்பட்டு இருக்காங்களா? யாரு?
தெய்வ யானை.
அந்த அம்மா போய் சொன்னீங்களா உன் புருஷனுக்கு ரெண்டாவது நாள் கல்யாணம் வைக்க போறேன்னு?
என்ன சொல்ல?
சொல்லணுமா?
இல்ல சொல்லணுமா?
இது வாழ்க்கை பிரச்சனைப்பா. இப்போ உங்க வீட்டில் பொண்டாட்டி இருக்குல்ல, உங்களுக்கு ஒரு கல்யாண ஆசை வந்துருச்சு. இந்த மாதிரி ஒரு புரோக்கரை பார்க்குறீங்க.
சரி,
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? ஒன்று நீங்கள் போய் உங்கள் பொண்டாட்டிகிட்ட பேசணும்.
ஆமா
ஏம்மா ஏம்மா இப்போ அப்படிதான் நிறைய பேர் அப்படி சொல்லி என் பொண்டாட்டி உடம்பு சரியில்லை அப்படின்னு ஒரு வாட்டி கேட்டுவாங்கல்ல. இல்லை போய் தெய்வானிட்ட போய் சம்மதம் வாங்கணும்.
ஆமா,
அதான் உன் புருஷனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், பண்ணிக்கலாமா கேட்கணும். இப்படி பிரச்சனை பண்ணா பிரச்சனை முடியாமல் இருக்கும்.
நீ சொல்ற நியாயமா இருக்கு. நீ சொல்லும்போது நானும் யோசிக்கிறேன்.
யோசிக்க வேண்டியதில்ல. நீங்க என்ன பண்றீங்க?
ஆ சரி,
தெய்வானை போய் பார்த்து அந்த அம்மாட்ட போய் முருகனுக்கு வந்து அம்மா வந்து நீ வந்து ஒன்றும் பிள்ளைல வைக்காம இருக்க, அந்த பள்ளியை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்ட்டு ஒரு பத்திரத்தில் கையெழுத்து வாங்கிட்டு வாங்க. அப்புறம் கல்யாணம் பண்ணி யோசிப்போம்.
அப்படியா? சரிங்க.
ம் ம் ஆ
என்னையும் மறுத்து அந்த கந்தனை வெறுத்து தேவையில்லை இந்த பேச்சுன்றதுனால அல்லும் பகலும் இந்த அவஸ்தையை நீ விடுத்து.
வள்ளி கேட்டாங்கல்ல,
ஏப்பா அப்ப நீ என்னதே சொல்ல வர? இல்ல தெரியாம கேக்குறேன்.
சரி
அங்க போனா அடி விழுமே, எதுக்கு அவர் தப்பிக்கிறாரு? நானாவது இதை நிக்கிறேன்னு பேசிக்கிட்டு இருக்கேன், அந்த பொம்பளை அடிச்சு விடுவாளே.
அல்ல பகலும் இந்த இன்னைக்கு மிகவும் சிறப்பாக பேசிய அன்பு சாந்தி தேவி அவர்களுக்கும் தம்பி நவநீத கிருஷ்ணன் அவர்கள் மிகவும் சிறப்பாக பேசுனாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன கால நேரம் தெரிஞ்சு டைம் ஆகிட்டு இருக்கு.
ஆமா,
ஆனால் இன்னொரு ஒரு வாய்ப்பு கொடுங்க, மிகவும் சிறப்பாக பேசுவார்கள்.
இப்ப ஒரே விஷயம் சொல்லி முடிச்சுக்கிறேன். ஒரே விஷயம் மட்டும் கோச்சுக்காதீங்க. ஒரே விஷயம் மட்டும் பர்மிஷன் கேட்டு தான் பேசுறேன்.
எது வேணாலும் பேசு.
இப்போ ஒரே நீங்க பேச்ச கேட்டு முருகனை கட்டிக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க.
ஒரு பேச்சு பேச்சு கட்டிக்கிட்டேன், கணிது மத்தி கணிது பேச்சு கட்டிக்கிட்டேன்.
சரி. ஆ, நீ இப்படி ஆயிட்டியா? சரி
இப்ப தெய்வானைக்கு ஏற்கனவே புள்ள இல்லை, அந்த அம்மாவுக்கு பிரச்சனை ஐயாவுக்கு பிரச்சனைன்னு தெரியல. இப்ப நான் வந்து காட்டுக்குள்ள இருக்க பிள்ளை, நமக்கு நிறைய மூலிகை செடியெல்லாம் தெரியும்.
சரி. ஆமா. ஆ
அதனால ஏதோ குந்தி தேவி மாதிரி ஏதோ மூலிகை வச்சு முருகனை கிளம்பி ஒரு பிள்ளையை பத்திட்டேன்னு வச்சுக்கோங்க.
ஆ வச்சுட்டா?
வச்சுட்டேன், பிள்ளைய பத்திட்டேன்.
ஆ பெத்துட்ட.
இப்போ உங்களை மாதிரி போறேன் ரோட்ல போறேன் வர்றேன், சும்மா இருக்க மாட்டாம முருகன்ட்டு போய், முருகா உனக்கும் தெய்வானைக்கு கல்யாணம் எவ்வளோ நாளாச்சு, குழந்தையே இல்லை.
ஆமா ஆமா.
ஆனால் அந்த வள்ளி உடனே குழந்தை பெற்றுருச்சு. நாரதர் வேற அடிக்கடி வீட்டுக்கு வந்து பாரு, ஒரு குச்சியை கொளுத்தி போட்டு போயிடா.
ஏங்க
இருங்க என்ன மீதியை முடிச்சுக்கிறேன், கொளுத்தி போட்டா.
நாராயணா நாராயணா.
இரு, முக்கியமான பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட் இருங்க சொல்லுமா.
என்ன பெரிய நாராயணாங்கிறீங்க? உங்க நாராயணனே நான் ராமன் அவதாரம் எடுத்தப்ப நான் ராமன் தானே.
ஆமா
சீதாதேவி ராமன் தூக்கிட்டு போனார்ல, தான் பொண்டாட்டி போய் தெரியுமில்ல.
ஆமா.
100 ஆம்பளைகளை வேலை சொன்னா என் பொண்டாட்டி பொண்டாட்டி நினைச்சா அந்த குடும்பம் நல்லா இருக்கும்.
நிச்சயமா
1000 பொம்பளைகளை என் புருஷன் போய் வேலை சொன்னா என் புருஷன் கெட்டு போன நினைச்சா அந்த குடும்பம் நல்லா இருக்கும். ராவணன் தூக்கிட்டு போனா அந்த அம்மாவுக்கு எடுத்தாரா? இல்லாம பேசாம தானே இருந்துச்சு.
இல்லையே.
அப்ப கொண்டாந்து வச்சிருந்தார்ல, எவரோ ரோட்ல ஒரு பிக்காளி பையன் என்ன சொன்னேன், ரோட்ல போற பிக்காளி அங்க சொல்றேன், நான் என்ன ராமனா கூட்டிட்டு போன கோவிச்சு போன பொண்டாட்டி வந்து குடும்பத்துக்கு சொன்ன உடனே ராமன் இந்த அம்மா கூட்டி தீக்குள்ள இறங்கு அப்படின்னா தான் பொண்டாட்டி கற்பு கஷ்டம் தெரியாதா?
பிக்கர் பையன் கை கை ஆக்ஷன் நடிப்பு. ம் ஆ
தீக்குள்ள இறங்கு. அப்ப அந்த அம்மா மனசு என்ன பாடுபட்டிருக்கோம்.
இல்லை.
இவர் என்னன்னா, இவர் பேச்ச கேட்டு நான் முருகனை கல்யாணம் பண்ணேன், நான் ஒரு அவசரமா ஒரு பிள்ளைய காட்டுல ஏதோ மருந்து மாத்திரை சாப்பிட்டு பிள்ளை பத்துக்க ரோட்ல போற ஏற ஒரு குச்சியை கொளுத்தி போட நான் முருகன் மேல நான் வந்து சீதாவி மேல தீக்கெல்லாம் குளிக்க மாட்டேன்.
ஆ இல்லைம்மா, மக்கள்லாம் கேட்டாங்க, சீதை வந்து இப்படி நெருப்பில் எதுக்கு இருக்கீங்க, என்ன ராமா இதே போல நியாயமா அப்படி கேட்டோன்னே, இப்போ அந்த மக்கள்கிட்ட ராமர் சொன்னாராம்.
ம் எப்படி?
என்ன சொன்னார்?
ம்
இல்லைம்மா, நான் உன்னை நம்பிட்டேன், மக்கள் நம்பணும் இல்லை, அதுக்காக தான் உன்னை தீக்குழி.
சரி, இதுக்கு நான் ஒரு விளக்கம் சொல்றேன். இப்ப இதுக்கு நான் ஒரு விளக்கம் சொல்றேன். திருச்சியிலேருந்து நான் கிளம்பி வரேன். கோச்சிக்க, நீங்க சொன்ன மக்கள்னு சொன்னீங்களே சொல்றேன்.
ஆமாம்மா, இன்னைக்கு நல்லா
திருச்சியில நான் கிளம்புறேன். இருங்க, திருச்சியிலேருந்து கிளம்புறேன். எப்ப தம்பி என்ன சொன்ன ஃபோன் பண்ணி, அக்கா 4 மணிக்கெல்லாம் வண்டி எடுத்துருவோம். அப்போ 4 மணிக்கு நான் மதுரை எத்தனை மணிக்கு நான் திருச்சி பஸ் ஏறணும்? 2 மணிக்கு பஸ் ஏறணும். 2 மணிக்கு பேக்கை தூக்கி கிளம்புறேன். நல்ல பொம்பளை 4 பொம்பளை இருப்பான் தெருவில் பார்த்துக்கிட்டு, பாவம் ஐயா வீட்டில் உட்காந்து சாப்பிட்ற நேரம் விட்டுவிட்டு இது வந்து பேக்கை தூக்கிட்டு போய் ராத்திரி பூரா லவ லவன்னு கத்தி நாளைக்கு காலைல 10-11 மணி வீட்டுக்கு வரேன். அது தலையெழுத்துன்னு சொல்லி வருத்தப்படுவா. இந்த போனது வந்தது இருப்பாரு உருப்படாம போனது. அது மக்கள் சொன்னீங்கல்ல, மக்கள் அது என்ன பண்ணும், கிளம்பிட்டா என் பேக்கை தூக்கிட்டு மணி என்ன 2 மணிக்கு போறா, இன்னும் நாளைக்கு 11 மணிக்கு தான் வருவா.
மக்கள்.
கேட்டா நாடகம் பாடி ஏட்டி தினைக்கு மாடி நாடகம் நடக்கும்னா நான் தினைக்கு பீச்சுக்குள்ள இறங்கி இருக்க முடியுமா பிள்ளைகளுக்காக? தேவை எனக்கு இது என்ன பெரிய மக்கள்.
அம்மா, இது நான் இல்லைம்மா, அதெல்லாம் இல்லை. அப்போ நடந்தது மக்கள்ல நியாயத்துக்கு தீர்ப்பு கொடுத்தாங்க.
ம் ம்
இருமா, அப்போ கொடுத்த நியாயத்துக்கு தீர்ப்பு கொடுத்தாங்க மக்கள். ஆனால் இப்போ 1000 ரூபாய்க்கு ஓட்டு போடுறதுக்கு மக்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஏத்துக்க முடியாது, நான் ஏத்துக்க மாட்டேன், நான் ஏத்துக்க மாட்டேன். ஏன்னா இப்ப எத்தனை பேர் நீங்க ஆம்பளை வந்திருக்கீங்க? எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
8 என்ன சந்தேகமா இருக்க?
எல்லாம் ஆண்கள் தானே? ஆண்கள் ஆமான்னு சொல்லுங்க, இதெல்லாம் வம்பா இருக்கு. ஆமான்னு சொல்லுங்க.
இருமா.
ஆமா ஆண்கள்.
ஆமா ஆமா ஆமா.
நாங்க எத்தனை 2 பொம்பளை வந்திருக்கோம்?
2 எங்களை 8 பேர் நம்பி.
யார் நம்பி வந்திருக்கோம்? எங்கள் நம்பி வந்திருக்கோம். நீங்க ஒரு டீ கடையில் வண்டி படம் அப்படி சண்டை போட்டீங்க பாருங்க, நான் தான் லவலன்னு கத்திக்கிட்டேன். எங்கள் நம்பி வந்திருக்கோம், எங்களுக்கு முடியும். அப்ப அது மாதிரி தான்.
ஏறு இதுவரையும் பெண்கள் பேசினா தான் இன்னைக்கு எடுபடுது. ஆம்பளைகள் பேசினா ஏய் போய போய் பாடு.
உங்களெல்லாம் கட்டிக்க முடியாது சாமி.
போயிட்டு வாங்க. நீங்க மூணு ஏங்க, ஒண்ணு தேவி அந்த பத்திரத்துல கையெழுத்து வாங்கிட்டு வாங்க.
ஏம்மா, இதுதான் நாடக உலகம்.
முருகன் இருக்கும். இப்ப எப்படி தெய்வானை இருக்கும்போது முருகனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களோ அது மாதிரி நான் இருக்கும்போது ஒரு பொண்டாட்டி கட்டி வைக்க மாட்டேன், எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க.
சரிங்க,
அப்புறம் யோசிக்கலாம்.
சத்தியமாங்க, சத்தியமா.
யோசிக்கலாமா? குட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தின் முறையோ.
கூட்டி கொடுப்பது கோத்திரத்தின் முறையும்.
ஆமா, ஓட்டமாய் ஓடி வந்து உமக்கே நக்கரைய கைவந்து செல்லாது போ.
யாரோ என்னங்க ஒரு நாரதரை பார்த்து கூட்டி கொடுக்குறேன்னு சொல்றீங்க.
உங்களை பார்த்தா சொன்னேன், அருணை பார்த்தா பேச முடியும்.
உனக்காகவே நான் சொன்னேன். ஓஹோ, இந்த சின்னமே
உனக்காகவே நான் சொன்னேன் தினமே.
ஆறுமுகனே உந்தன் நாயகன் ஆனதாலே சொல்லும் என் வார்த்தை கேளம்மா. அதனால இன்னைக்கு காலையில சூரிய அஸ்தமனத்துக்குள்ள உங்களுக்கு அந்த முருகப்பெருமானுக்கு நிச்சயம் திருமணம் நடந்தே தீரும். இது சத்தியம், இது சத்தியம், இது சத்தியம்.
போயிட்டு வாங்க சாமி. முருகனை கட்டிக்கலன்னு பேரை மாத்திக்கிறீங்களா? முருகன் பேரு இல்லை இல்லை, போங்க. நானா மனசு காலைல மாலை மறந்தா உங்களுக்கு சம்பளம். இப்படியே பேக்க தூக்கி கிளம்பிட்டேன்னு வச்சுக்கோங்க, வள்ளியை கொண்டு வந்து மாலையை வந்து சம்பளத்தை வாங்கிட்டு போங்க சொல்லிடுவாங்க.
அப்படியா? வண்டியை கூட்டு போயாச்சும் உங்களை ஏத்திட்டு வந்தாச்சும் நான் மாலையை மாத்த வச்சிருவேன்.
ஜாக்கிரதை, ஞாபகம் வச்சுக்கோங்க. போயிட்டு வாங்க சாமி. நாங்கள் மனசு வைக்க ஒரு பப்பு வேகாது. போயிட்டா ஒரே விஷயம் சொல்லிட்டு போயிறேன். என் தங்கம்.
சாமி, இடம் அங்கிட்டு இருக்கு.
அதுதான் போவேன்.
ஆமா, அப்படி போங்க. இந்த பக்கம் பிடிச்சிக்கிட்டு நல்லா பெண்கள் உட்காந்து ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லிட்டு போயிட்டு வரேன்.
இந்த
வள்ளி வந்து குறி சொல்றவங்க தான். உண்மையான வள்ளி வந்து நான் சும்மா கொஞ்சம் புராணம் பேசுகிறேன், கொஞ்சம் சிரிக்கணுக்காக கொஞ்சம் கலக்கியில் பேசினது. அந்த வள்ளி வந்து குறி சொல்றவங்க தான். நடந்தது நடக்க போகிறது எல்லாமே இந்த அம்மாவுக்கு தெரியும். கொஞ்சம் ஜாதகம் அஸ்ட்ராலஜி படிச்சுக்கிறீங்க, ஒரு சில விஷயம் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. உங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ஜாதகம் இருக்கும். பொண்ணுக்கு பேத்திக்கு பேரன் பேத்தி மக எல்லாருக்குமே ஜாதகம் இருக்கும். ஜாதகத்தில் ஏதாவது தோஷம் இருக்குன்னு இருந்துச்சுன்னா எங்கேயும் பணத்தை கொடுத்து ஏமாந்துடாதீங்க. ஜாதக தோஷத்தை யாராலையும் மாற்ற முடியாது. இந்த ஜென்மத்தை என்னத்தை அனுபவிக்கணுமோ அனுபவிச்சு தான் தீரணும். ஆனால் தாக்கம் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். தாக்கம் அது எங்கேன்னா திருச்சி பக்கத்தில் சமயபுரம் எல்லாருக்கும் தெரியும் வந்திருப்பீங்க. சமயபுரம் பக்கத்தில் சிறுகனூர் பிரிவு திருப்பட்டூர் அப்படிங்கிற ஊர் இருக்கு. அங்கே பிரம்மன் கோவில் இருக்கு. தலைவிதியை மாற்றக்கூடிய பிரம்மபுரீஸ்வரர் கோவில். அங்கே கொண்டு உங்கள் தோஷமுள்ள ஜாதகத்தை வச்சீங்கன்னா அந்த பிரம்மனுக்கு சந்தனத்தை தெளிச்சு அனுப்புவாங்க. ஜாதக தோஷம் கொஞ்சம் குறையும் ஒரு விஷயம். அது மாதிரி அங்கே யாருக்காவது ராகு கேஸ் சர்ப்ப தோஷம் இருந்துச்சுன்னா எங்கேயும் வந்து பணத்தை தோஷம்லாம் நீக்க முடியாது. ஆனால் நீங்கள் எங்கே தெரியுங்களா, கும்பாபிஷேகம் பண்ணால் கருடன் வளர்ந்து வரல, அந்த நிழல் உங்கள் மேலே படுற மாதிரி நின்றுக்கோங்க. குண்டுமணி கண்ணழகா கோதண்ட மூக்கழகா சங்கு கழுத்தழகா கண்ணே உன் தரிசனம் போற்றி போற்றி தோஷம் கொஞ்சம் குறையும். அது மாதிரி எந்த கோயில் வேணாலும் போங்க. போகும்போது தர்மம் பண்ணுங்க. சாமி கும்பிட்டு வரும்போது தர்மம் பண்ணாங்க, செல்வம் அங்கேயே தங்கிடும். கோயிலுக்கு போனால் நேராக வீட்டுக்கு தான் போகணும். மாமா வீட்டுக்கு போனால் மச்சான் வீட்டுக்கு போனால் போகக்கூடாது, நம்ம வீட்டு நேராக போயிடணும். அது மாதிரி பெண்கள் கையில் வளையல் இல்லாமல் வீட்டுக்கார சோப்பா சாப்பாடு போடாதீங்க. காலில் மெட்டி கொலுசு இல்லாமல் வீட்டுக்கார பக்கத்தில் படுத்து தூங்காதீங்க. அது வந்து சாபக்கேடு. அது மாதிரி வீட்டில் விளக்கு ஏற்றிட்டு திரி மிச்சம் இருக்குல்ல, அதை திரிச்சு விட்டு மறுநாள் திரி ஏற்றாதீங்க. அந்த திரியை தூக்கி போட்டு வேறு புது திரி வச்சு தான் ஏற்றணும். பழைய திரியில திரி ஏற்றி சாமி கும்பிட்டா வீட்டுக்குள்ளே தெய்வ சக்தி போயிடும். அது மாதிரி பூ வச்சு காஞ்சி போன பூ மறுநாள் இருந்துச்சுன்னா அந்த பூவோட சாமி கும்பிடக்கூடாது. அது மாதிரி யாரோ நமக்கு செய்வனை செஞ்சுட்டாங்க, ஏதோ வீட்டுக்குள்ள நடமாடுற மாதிரியே இருக்கு, ஒரு பயமா இருந்துச்சுன்னா நீங்களே பரிகாரம் பண்ணிக்கலாம். செய்வனெல்லாம் உண்டு. யானை நடந்தோட காலத்தெடுத்த மண்ணு, எருது மாடோட எருது காளை மாடோட காலத்தெடுத்த மண்ணு, நண்டு வலையோட மண்ணு, பூமியில புற்றுமண், நீருள்ள குடத்து மண். 5 மணி எடுத்து ஒன்றா, 5 மணி எடுத்து ஒன்றா பிசைஞ்சு ஒரு பெட்டி செஞ்சு 9 குழி அமைச்சு அதில் வந்து அந்த இட்லி வந்துச்சு பார்க்கணும். அது மாதிரி நவதானி நவரத்னம் போட்டு அந்த குழியை வந்து மண்ணாலே மூடி ஈசானி மூலை வடகிழக்கு பதிச்சு 40 நாளைக்கு சாம்பிராணி போட்டு கந்த சஷ்டி பாடிட்டீங்கன்னா எந்த கெட்ட சக்தி வீட்டில் தெய்வம் வந்து வீட்டில் உட்காந்துக்கும். கந்த சஷ்டி, கந்த சஷ்டிக்கு அவ்வளோ மகிமை இருக்கு. சின்ன சின்ன விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வாய்ப்பு கொடுத்து நாங்கள் பேசியது கேட்ட அத்தனை பேருக்கும் நான் ஒரு பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.